இந்த கல்வியாண்டு முதல் புதுச்சேரியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை அமல்படுத்தப் போவதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரிக்கான தனி கல்வி வாரியம் இல்லாத நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் உள்ள பள்ளிகள் தமிழ்நாடு கல்வி வாரியத்தை பின்பற்றி வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டு சிபிஎஸ்இ எனப்படும் மத்திய கல்வி வாரியத்தை பின்பற்ற புதுவை அரசு முடிவு செய்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் முதல் கட்டமாக இந்த கல்வியாண்டில் இருந்து புதுச்சேரியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்படும் என்றும், பின்னர் படிப்படியாக 2025ஆம் ஆண்டில் அனைத்து வகுப்புகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் அவர் கூறினார்.
நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் சிபிஎஸ்சி, அதாவது மத்திய பள்ளி கல்வி வாரியத்தினுடைய பாடத்திட்டத்தை கொண்டு வருவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் இப்பொழுது அந்த பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்த 2014-15ஆம் ஆண்டு கல்வியாண்டிலே நடைமுறைப்படுத்துவதற்கு அரசானது நடவடிக்கை எடுத்திருக்கின்றது.
மேலும் பள்ளிகள் துவங்கிய அன்றைய தினமே அரசு பள்ளி மாணவ மாணவியர் 1,02,000 பேருக்கு சீருடை மற்றும் பாடப்புத்தகங்கள் அரசு சார்பில் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.